VCK நிர்வாகி aadhav arjuna தெரிவித்த கருத்துக்கள் முதல்வர் ஸ்டாலினை கொதிப்படைய செய்துள்ளதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் அவர் சொல்லியே ஆ ராசா நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்துள்ளதாக தெரிகிறது. இந்நிலையில் சைலண்டாக திமுக ஒரு டிமாண்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சியிடம் முன்வைத்து அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
திமுக கூட்டணியில் உள்ள விசிக மது ஒழிப்பு மாநாட்டை அறிவித்தது முதலேயே கூட்டணிக்குள் புகைச்சல் என்ற செய்திகள் காட்டுத்தீ போல் பரவி வருகிறது. குறிப்பாக அதிமுக, தவெக ஆகிய கட்சிகளுக்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்தது திமுகவினர் பலரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு தமிழ்நாடு திரும்பிய பின் நேரில் அவரை சென்று சந்தித்து திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தார். முதல்வர் ஸ்டாலினும் மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்பார் என்று தெரிவித்து அனைத்து சர்ச்சைகளுக்கும் ஃபுல் ஸ்டாப் வைத்தார் திருமாவளவன். இதனால் திமுக விசிக இடையேயான சலசலப்பு சற்று ஓய்ந்திருந்தது. இந்நிலையில்தான் 4 ஆண்டுகளுக்கு முன்பு சினிமா துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்களே துணை முதல்வர் ஆகும் போது 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட திருமாவளவன் ஏன் துணை முதல்வராக கூடாது என உதயநிதியை நேரடியாக தாக்கியுள்ளார் விசிக துணை பொதுச் செயலாளர் aadhav arjuna. ஜூனியர் விகடனுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் உதயநிதியை தாக்கியது மட்டுமின்றி விசிக, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கும் போதுதான் அவர்களையே நம்பியிருக்கும் சமூகம் முழுமையாக பயனடையும். அதனால் விசிகாவை அதிகாரத்தில் பங்கெடுக்க வைப்பதுதான் எனது நோக்கம் என்று தெரிவித்துள்ளார் அவர். இதனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று நேரடியாக திமுகவுக்கு பவுன்சர் போட்டுள்ளார் aadhav arjuna. இது முதலமைச்சரின் காதுகளுக்கு செல்ல ஸ்டாலின் இதை கேட்டு கொதிப்படைந்துள்ளதாக தகவல் வெளியாகி வருகிறது. குறிப்பாக பேசியது யாரோ விசிகாவை சார்ந்த 3ஆம் கட்ட 4ஆம் கட்ட நபர் இல்லை, விசிகாவின் துணை பொதுச் செயலாளர். நிச்சயம் திருமாவளவனிடமிருந்து அனுமதி பெற்ற பிறகே அவர் இந்த கருத்துக்களை பேசியிருப்பார் என்று ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்நிலையில்தான் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பொங்கிய ஸ்டாலின் ஆராசாவை அழைத்து இதற்கு பதிலடி கொடுக்குமாறு தெரிவித்துள்ளார். இந்நிலையில்தான் aadhav arjuna மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நிச்சயம் இது திருமாவளவனின் கருத்தாக இருக்காது என்று தெரிவித்துள்ளார் ஆ ராசா.
எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்களுடைய தலைவருக்கு இரண்டு விதமான கருத்து யாருக்கும் இருந்ததில்லை. இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அந்த கட்சியிலே புதிதாக சேர்ந்திருக்கிற ஒருவர் கொள்கை புரிதலின்றி பேசியிருப்பது கூட்டணி அரணுக்கு, அரசியல் அறத்திற்கு ஏற்புடையதல்ல. எனவே இடதுசாரி சிந்தனையில் தீர்க்கமான ஆழ்ந்த நம்பிக்கையுள்ள, இன்னும் சொல்ல போனால் இடதுசாரி சிந்தனையும் தாண்டி தமிழ் மொழி, தமிழ் இனம் என்கின்ற அந்த வரலாற்று பின்னணியோடு கூடிய அரசியல் புரிதல் உள்ள மதிப்பிற்குரிய எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் நிச்சயமாக இந்த கருத்தை ஏற்க மாட்டார். நிச்சயமாக இந்த கருத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர் எடுப்பார். இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியவர்களை அவர் துணை பொதுச் செயலாளர் என்பதையும் தாண்டி கொள்கை புரிதலோடு இருக்கின்ற அவருடைய நண்பர் என்ற முறையில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை ஒரு நாளும் அவர் ஏற்க மாட்டார், ஏற்கக்கூடாது என்றும் நான் அவருக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
கடந்த தேர்தலில் கூட மாறி இருந்தால் தேர்தல் முடிவுகளே கூட மாறி இருக்கும். வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது.
அதான் சொல்லிட்டேன், போதுமான புரிதல் என்று புதிதாக இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒருவர் கூறியிருக்கிறார். அதனால் வந்து அது திருமா அவர்களை அவருடைய ஒப்புதலோடு பேசியிருக்க மாட்டார் என்பது என்னுடைய எண்ணம், என்னுடைய துணிவு. அவர் இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று நான் நம்புகிறேன். அவர் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்கின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கிறது.
ஆனால் தற்போது வரை திருமாவளவன் இது குறித்து வாய் திறக்கவில்லை. இந்த சூழலில்தான் இப்படியே விட்டால் சரியாக இருக்காது தலைவரே என்று முதல்வர் ஸ்டாலினிடம் திமுகவினர் சிலர் பொங்கியுள்ளனர். அதனால் திமுக தரப்பிலிருந்து விசிகாவிற்கு சைலண்டாக ஒரு டிமாண்ட் பறந்துள்ளதாக தெரிகிறது. அதுதான் விசிகாவிலிருந்து ஆதவ் அர்ஜுனாவை நீக்க வேண்டும் என்று திமுக நிபந்தனை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடும் ஆதவ் அர்ஜுனாவின் ஐடியாதான் என்று திமுக தலைமைக்கு தகவல்கள் போக, தற்போது நேரடியாக உதயநிதி ஸ்டாலினை சீண்டியது தொடங்கி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என விசிகா முழங்க முக்கிய காரணமாக இருப்பவர் aadhav arjuna என்று நினைக்கிறது திமுக தலைமை. அதனால் அவரை கட்சியை விட்டு நீக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக விசிகாவுக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் எல்லை மீறி பேசும் விசிகா மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு இதன் மூலமாக செக் வைக்க நினைக்கிறது திமுக. ஆனால் பதவியிலிருந்தோ அல்லது கட்சியிலிருந்தோ தூக்கும் அளவிற்கு என்ன தவறாக சொல்லிவிட்டார் aadhav arjuna என்று பொங்கி வருகின்றனர் விசிகாவினர். இந்நிலையில் விசிகா என்ன முடிவு செய்ய போகிறது? ஒருவேளை திருமாவளவன் இந்த விவகாரத்தில் அமைதி காக்க நினைத்தால் அதனால் கூட்டணியே உடையும் சூழல் உருவாகும் என்பதால் அரசியல் களத்தில் அனல் பறந்து வருகிறது.
MP Developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.